இந்த கோயிலுக்கு போனால் கர்மா கழியும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது முற்றிலும் தவறு. சரிங்களா? கோயிலுக்கு போனால் கர்மா கழியுன்ற எண்ணத்தோட கோயிலுக்கு போகாதீங்க. சரிங்களா? கர்மா நீங்கள் சேர்த்தது, அதை நீங்கள் தான் அனுபவிக்கணும், நீங்கள் தான் தீர்க்கணும். எந்த கடவுளாலையும் எந்த தெய்வத்தாலையும் எந்த குருவாலையும் எந்த ஞானியாலையும் ரிஷியாலையும் கர்மாவை நீக்க முடியாது. அது நீங்கள் செய்த வினை, அதை நீங்கள் தான் அனுபவிச்சு ஆகணும். கோயிலுக்கு போனால் கர்மா தொலைஞ்சிரும், கர்மா வந்து நிவர்த்தி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் பொய். கோவிலுக்கு போனால் அந்த கர்மாவோட அளவு, அதாவது அளவுனா எப்படி சொல்கிறது, அதோட தாக்கம் ஓரளவுக்கு குறையலாம், அவ்வளோதான். அதுக்காக வந்து என்னோடய கர்மாவோட தாக்கம் குறையணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு கோயிலுக்கு போகாதீங்க. நீங்கள் வந்து எந்த ஜென்மத்திலையோ செஞ்ச தப்புக்கு தான் இந்த ஜென்மத்தில் கர்மா வந்து உங்களை ஆட்டி படைக்குது. அந்த தப்பை உணருங்க. எதுன்னு தெரியலையா, பொதுவாக ஒரு மன்னிப்பு கேளுங்க. நான் போன ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல, இந்த ஜென்மத்தில் என்னை வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துது, என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் சரி என்னை மன்னிச்சிருங்க, அதுக்கான தண்டனை நான் ஏற்றுக்கிறேன், என்னை கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுங்கன்ட்டு கேட்டு கோயிலுக்கு போங்க. அப்புறம் நடக்கிற மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. கர்மா கழியணும்னு கோயிலுக்கு போகாதீங்க, கர்மா கழியவே கழியாது.